தெலுங்கானா மாநில தொழில்துறை உள்கட்டமைப்பு கழகம் டிஜி ஐஐசி இந்த பல்லுயிர் பெருக்க நிலத்தை மேம்படுத்தவும் ஏலம் விடவும் பச்சை கொடி காட்டியதாக செய்தி வெளியான போது மாணவர்களுக்கும் மாநில காங்கிரஸ் அரசாங்கத்துக்கும் இடையிலான மோதல் கடந்த மாதமே தொடக்கத்தில் இருந்தது. உண்மையில் இந்த நிலம் காலத்தில் பல்கலைக்கழகத்துக்கு சொந்தமானது. மேலும் ஒரு காலம் மேய்ச்சல் நிலமாக இருந்து கஞ்சா என்பது மேய்ச்சல் நிலத்திற்கு தெலுங்கு வார்த்தை. இந்த திட்டம் நகரத்தில் ஒரு அரிய பசுமையை கோரும் என்று எதிர்ப்பாளர்கள் சுட்டிக்காட்டினர். ஆனால் மாணவர்கள் பலர் தடியடி நடத்தப்பட்டு கைது செய்யப்பட்டனர். ஆசிரியர்கள் மற்றும் சிவில் சமூகத்தினர் இடைவிடாத பிரச்சாரத்துக்கு பிறகு ஏப்ரல் மூணாம் தேதி உச்சநீதிமன்றம் இந்த விஷயத்துக்கு தானாக முன்வந்தது. கவனத்தில் கொண்டு மரம் வெட்டுதல் நடைபெறாமல் பார்த்து கொள்ளுமாறு தெலுங்கானா தலைமை செயலாளருக்கு உத்தரவிடப்பட்டது. இந்த வளர்ச்சி நடவடிக்கையை மேற்கொள்ள வேண்டிய கட்டாய அவசர மற்றும் மாநில சுற்றுச்சூழல் பாதிப்பு மதிப்பீட்டை நடத்தியதா என்பது குறித்து பதில்களை தாக்கல் செய்யுமாறு தலைமை செயலாளரை நீதிமன்றம் கேட்டுக்கொண்டது. ஏற்கனவே இருப்பினும் மரங்களை பாதுகாப்பாக தவிர வேறு எந்த நடவடிக்கையும் அனுமதிக்கப்படாது என்று அது கூறியது. எந்த ஒரு மீறலுக்கும் தலைமை செயலாளரே பொறுப்பேற்க வேண்டும் என்று உச்சநீதிமன்றம் மேலும் கூறியது.